ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நூறு நாட்கள் ஓடுறது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. அதே படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகும்போது நூறு நாள் ஓடுறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம்தான். அதுபோல் செகண்ட் ரிலீஸ்லேயும் நூறு நாட்கள் ஓடிய முக்கியமான திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல் செகண்ட் ரிலீஸ்லேயும் நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் வெளியான ஆரியமாலா தான். இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு சில வருஷம் கழித்து மறுபடியும் செகண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. அப்பவும் இந்த படம் நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதாவது செகண்ட் ரிலீஸ்லயும் ஒரு லட்சம் ரூபாவை வசூலா பார்த்த முதல் திரைப்படம் தான் ஆரியமாலா. அடுத்து செகண்ட் ரிலீஸ்லயும் நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் வருஷம் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்புல வெளிவந்த நாடோடி மன்னன். நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆகி ஒரு சில வருடங்கள் கழித்து திருவண்ணாமலையில அன்பு தேட்டர்ல செகண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்பவும் இந்த படம் நூறு நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் எம்ஜிஆரோட மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடிப்புல வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை. இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு சில வருடங்கள் கழித்து மீண்டும் தருமபுரி கணேசா தேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்பவும் நூறு நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. எப்போ ரிலீஸ் பண்ணாலும் வசூலை வாரி குவிக்கிற எம்ஜிஆர் திரைப்படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல எம்ஜிஆரோட நூறாவது படமான ஒளிவிளக்கு. இந்த படத்தை சில வருடங்கள் கழித்து இலங்கையில யாழ்நகர் ராஜா தேட்டர்ல மீண்டும் செகண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்பவும் இந்த படம் நூறு நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடி வசூல வாரி குவிச்சிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்தியாவில் வெளியான முதல் த்ரீ டி திரைப்படமான my dear Kuttichathan. இந்த திரைப்படம் மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியாகி சென்னை பைலட் தேட்டர்ல நூறு நாட்கள் மேல ஓடி சாதனை பண்ணியிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சிவாஜியோட அற்புதமான நடிப்புல வெளிவந்த கர்ணன். இந்த படத்துல சிவாஜி கர்ணனா நடிச்சார் அப்படின்றத விட கர்ணனா வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மீண்டும் டிஜிட்டல்ல உருவாக்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சத்யம் தேட்டர்ல மட்டுமே நூத்தி ஐம்பது நாட்கள் மேல ஓடி வசூல்ல சாதனை பண்ணியிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் எம்ஜிஆர் ஜெயலலிதா இணைந்து நடித்த முதல் திரைப்படமான ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்தை மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல டிஜிட்டல்ல ரீஸ்டோர் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. நீங்க பாக்குற இந்த போஸ்டர் சென்னை ஆல்பர்ட் தேட்டர்ல ஆயிரத்தில் ஒருவனுக்கு நூறாவது நாளுக்கு வந்த கூட்டம் தான். இந்த படம் சென்னை ஆல்பர்ட் சத்யம் ரெண்டு தேட்டர்லயும் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் மேல ஓடி சாதனை பண்ணியிருக்கு.
இது வரைக்கும் நாம் பார்த்தது செகண்ட் ரிலீஸில் ஒரு தேட்டரில் மட்டும் நூறு நாட்கள் மேலே ஓடி இருக்கும். ஒரு சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் முறையில் மாற்றி நூறு நாட்கள் ஓட்டியிருப்பாங்க. அது போல் படங்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜி நடிப்பில் வெளிவந்த சிவகாமியின் செல்வன், ராஜ்பாட் ரங்கதுரை. அதே போல் எம்ஜிஆர் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் முறையில் மாற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட நாட்களில் ஓடி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது வாரம், நாற்பதாவது வாரம், எண்பத்தஞ்சாவது வாரம், நூற்றி முப்பதாவது வாரம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் படங்கள் செகண்ட் ரிலீஸ்லையும் வசூலை வாரி குவிச்சுன்னு தான் இருக்கு. நீங்கள் பார்த்த செகண்ட் ரிலீஸில் எந்த அனுபவத்தை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.